Tamil JKN நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் அற்புதமான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா போன்ற பல வகையான மரங்கள் உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. EB line எளிதில் கிடைத்துவிடும். காட்டேஜ் வீடு அமைக்க மிக சிறந்த இடமாக உள்ளது. கொடைக்கானல் மெயின் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் உள்ளே செல்ல வேண்டும். 1 ஏக்கர் 25 சென்ட் மொத்தமாக 70 லட்சம் ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.